தேர்தல் தேர்தல்னு சொல்லி தேர்தல் நாளும் வந்தாச்சு. முக்கியமா நீங்க எல்லாருமே உங்களோட ஓட்டை பதிவு பண்ணி நம்மளும் இருக்கோம், நாங்க நினைச்சா ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம் அப்படிங்கிறத வந்து உங்களோட ஓட்டு மூலியமா காமிங்க. நீங்க யாருக்கு ஓட்டு போடலாம்னு யோசிக்கிறப்போ இத்தனை வருஷம் நிறைய ஆட்சி களத்தை பார்த்தாச்சு, இப்ப யார் வந்தா நல்லா இருக்கும், இப்ப நமக்கு எப்படி போய்கிட்டு இருக்கு, நம்ம மட்டும் நல்லா இருந்தா போதுமா, நம்ம நாடும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சமமா நடத்தப்படணும் அப்படிங்கிறத யோசித்து பார்த்து யார் வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத யோசித்து நீங்க வாக்களிங்க. வாக்களிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளை தாண்டி நம்மளை சுத்தி உள்ளவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத யோசித்து நம்ம இத்தனை வருஷம் பார்த்த ஆட்சி களத்துல இனிமே ஏதாவது மாற்றம் வந்தா நல்லா இருக்குமாங்கிறது உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா மாற்றத்திற்கான பாதையில நீங்க வந்து ஒரு சூப்பரான ஒரு ஓட்டு வந்து வாக்களிச்சீங்க அப்படின்னா மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு ஏத்த மாதிரி ஒரு புதுவிதமான அரசியல் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மறக்காம உங்க ஓட்டை பதிவு செஞ்சிருங்க. ஒரு விரல்ல நிறைய புரட்சிகளே நடக்கலாங்க. அதனால மறக்காம தேர்தல் அன்னைக்கு வாக்களியுங்க.